அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா பிறந்தது பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு பன்னெண்டு முப்பத்தி எட்டு பிஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். இந்த ஜாதகத்தை ஏன் உதாரணத்துக்கு சொல்றேன்னா, அதாவது இந்த சாதாரண ஒரு டீக்கடை நடத்தி ஒரு பெரிய அளவில் சோபித்த ஒரு ஜாதகத்தினுடைய அமைப்பு எவ்வாறு இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த ஜாதகத்தை நான் எடுத்தேன். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா அதாவது கடகலக்கணம், துலா ராசி, சித்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். அதாவது ஒரு ஒரு பேக்கரி தொழிலில் ரொம்ப ஈடுபாடு, ரொம்ப பெரிய லெவலுக்கு வரணும்னா செவ்வாய் வலுத்திருக்கணும், கூடவே சுக்கிரனும் ஓரளவு சுபத்தன்மை பெற்றிருக்கணும். செவ்வாய் அதாவது எரியும் நெருப்பு, குறிப்பாக நெருப்பு ராசியோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். இந்த ஜாதகர் பிறந்தது கடகலக்கணம், துலா ராசி, சித்திர நட்சத்திரம். லக்கணத்துக்கு இரண்டாம் வீட்டில் குரு, நான்காம் வீட்டில் சந்திரன், மூன்றாம் வீட்டில் ராகு, ஒன்பதாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா சு புதன், சுக்கிரன், சனி, ராகு, பத்தாம் வீட்டில் சூரியன் புதனும், சூரியனும் செவ்வாயும், சாரி சூரியனும் செவ்வாய், இரண்டு கிரகங்கள் திக்பலம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்று, அதாவது பாப கிரகங்கள் ஸ்தான பலம் திக்பலம் இரண்டையும் ஒரு சேர அடையக்கூடாது என்றாலும் அங்கே சுபரின் தொடர்பு விதிவிலக்கு. ஜாதகரே பௌர்ணமிக்கு நிகரான யோகத்தில் பிறந்திருக்கார். இந்த அமைப்பில் இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் அதாவது ஒன்பதாம் இடத்தோடு சனி ராகு சம்பந்தப்படும் போது சூரியன் என்னதான் திக்பலமானாலும் தந்தையாருடைய பெரிய ஆதரவு இந்த ஜாதகருக்கு பெரிய அளவில் இல்லை. இந்த ஜாதகர் பிறந்ததை பார்த்தீங்கன்னா அதாவது செவ்வாய் திசையில் பிறந்திருக்கார். ராகு குரு திசையில் இந்த ஜாதகர் ரொம்பவே சிரமப்பட்டார். ஏனென்றால் ராகு அட்டமாதிபதி சனியின் பார்வையில் இருப்பதாலும் குரு வந்து ஆறாம் அதிபதியாகி ஆறாம் வீட்டையை பார்க்கிறார். கடக லக்னத்துக்கு ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளும் குருவின் திசை மிகப்பெரிய குடை கெடுபலன்களை செய்யும். கடன், நோய், வம்பு, வழக்கு இதில் தான் கொண்டு போய் மாட்டிவிடும். அடுத்து வந்த சனி திசையில் டீ, அதாவது அப்பொழுது குரு திசையில் டீ கடை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனாலும் பெரிய வளர்ச்சி இல்லை. சனி திசையில் அபரிமிதமான வளர்ச்சி. சனி என்றால் குருவினுடைய வீட்டில் உச்ச சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார். புதனுடனும் இணைந்த காரணத்தால் இந்த ஜாதகர் சனி திசையில் அதாவது டீக்கடை தொழில் நடத்தி கொண்டு தொழிலை பெரிய அளவில் விரிவுபடுத்தி மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்கிறார். சம்பாதிச்சு அந்த செவ்வாயின் காரகத்துவத்திலேயே இந்த ஜாதகர் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறார். அதாவது ரியல் எஸ்டேட் துறை, காலிமனைகள் நிறைய வாங்கி போட்டிருக்கிறார். எனவே ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகர் அதாவது டீக்கடை சம்பந்தமான தொழில் இருக்க, அதாவது உணவு, டீக்கடை இது எல்லாம் வந்துட்டீங்கன்னா செவ்வாய், அடுப்பு, நெருப்பு இது வந்துட்டாலும் செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்ள வேண்டும். மேலும் லக்னம் லக்னாதிபதியின் வலுவிற்கேற்பத்தான் ஒரு ஜாதகருடைய முன்னேற்றம் இருக்கும் என்பதற்கு இங்கே லக்னாதிபதியை பௌர்ணமி யோகத்தில் இருப்பதும் திக்பலமாக இருப்பதும் கூடுதல் வலு. எனவே இந்த ஜாதகர் மிகப்பெரிய அளவில் இந்த டீ கடையில் சம்பாதித்துக் கொண்டு சம்பாதித்து விட்டார். தற்பொழுது ரியல் எஸ்டேட் துறையிலும் ஈடுபடுகிறார். ஏனென்றால் செவ்வாயின் காரகமான இன்னொரு காரகம் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழில் அல்லவா, அதாவது காலிமனைகள் போன்றவற்றை வாங்கி விற்கும் அமைப்பு ரியல் எஸ்டேட் துறை. ஏனென்றால் செவ்வாய் அங்கே திக்பலம் பௌர்ணமி அமைப்பில் பௌர்ணமி அமைப்பில் இருக்கிற சந்திரனின் பார்வையில் இருக்கிறார். கூடவே தற்பொழுது இப்போதான் புதன் திசை ஆரம்பித்திருக்கு. வந்து புதன் திசையும் ஜாதகர் அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல் செய்யாது. பொதுவாகவே லக்னம் லக்னாதிபதி வலுத்தவருக்கு அவயோக திசைகள் பெரிய கெடுதலை செய்யாது என்றாலும் புதன் அங்கே சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் மூன்றாம் இடம், அதாவது கமிஷன் தரகு போன்ற அந்த ரியல் எஸ்டேட் துறையில் இந்த ஜாதகர் நுழைந்து அந்த கமிஷன் தரகு மூலமான தொழிலையும் செய்து கொண்டிருக்கிறார். எனவே ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்றிருக்கும் நிலையில் அவர் படித்தவராக இருந்தால் மருத்துவம், விளையாட்டு இது மாதிரியான அமைப்புகளுக்கு செல்வார். படிக்காதவராக இருக்கும் பட்சத்தில் செவ்வாய் தன்னுடைய பாவகம் இது நெருப்பு பாவகமா நீர் பாவகமா, விருச்சிகமாக இருந்தால் அது வேறு மாதிரியான பலன்களை தந்திருக்கும். இங்கே மேசம் நெருப்பு ராசியில் இருக்கிறார், சுபரின் தொடர்பில் இருக்கிறார். எனவே இந்த ஜாதகர் டீக்கடை தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சியை கண்டு ஒரு பெரிய தன்னால் இயன்ற அளவு சொத்துக்களை சேர்த்து ரியல் எஸ்டேட் துறையிலும் முதலீடு செய்து தற்போது ரியல் எஸ்டேட் துறையிலும் இந்த ஜாதகர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இதற்கு காரணம் பௌர்ணமி யோகமும் சந்திர அதியோகமும் இந்த ஜாதகத்தில் இருப்பதும், லக்னாதிபதி திக்பலமாக இருப்பதும், செவ்வாய் அங்கே ஸ்தான பலம் திக்பலம் இரண்டையும் அடைந்தாலும் சுபரின் பார்வையில் இருப்பது கூடுதல் விதிவிலக்கு என்பதால் பௌர்ணமி சந்திரனின் பார்வையில் இருக்கிற இந்த செவ்வாய் இந்த ஜாதகருக்கு அபரிமிதமான வளர்ச்சியை கொடுத்து கூடவே ரியல் எஸ்டேட் துறையும் காலி மனைகள் வாங்கி அதன் மூலமாக சொத்துக்கள் சேர்க்கும் அமைப்பும் இந்த செவ்வாய் திசை தந்தது என்று காரணம் செவ்வாய் அங்கே நெருப்பு ராசியில் சுபரின் தொடர்பில் இருப்பதுதான். இங்கே அடுத்து இப்பொழுது வருகின்ற புதன் திசையில் இந்த ஜாதகர் அதாவது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த டீக்கடை சார்ந்த தொழில்களில் குறைத்து கொண்டு மீடியேட்டராக செயல்படுகிறார். மூன்றாம் இடம் மீடியேட்டர், புதன் மீடியேட்டரை குறிக்கும் கிரகம். அதாவது ரியல் எஸ்டேட் துறையில் கமிஷன் வியாபாரம் போன்ற அமைப்புகளில் இந்த ஜாதகர் ஈடுபட்டு கொண்டு அதிலும் பெருமளவு லாபம் ஈட்டிக்கொண்டு நன்றாகவே இருக்கிறார். எனவே ஒருவர் பேக்கரி தொழில் செய் பேக்கரி தொழில், ஹோட்டல் தொழில் போன்ற தொழில்களுக்கு காரணமாக இருப்பவர் செவ்வாய். அங்கே செவ்வாய் எந்த நெருப்பு பாவத்தோடு சம்பந்தப்பட்டு சுபரின் தொடர்பு இருக்கும் பட்சத்தில், லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகரின் வலுவிற்கேற்ப, அதாவது படிநிலைக்கேற்ப ஜாதகரின் வளர்ச்சி இருக்கும் என்பதால் இந்த ஜாதகர் ஜாதகமே யோகத்தை யோக ஜாதகம் என்பதால் இந்த ஜாதகரின் வளர்ச்சி டீக்கடை தொழில் அபாரமாக இருந்தது. ரியல் எஸ்டேட் துறையிலும் இந்த ஜாதகர் புகழ் பெற்றார் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.